ஃபர்ஸ்ட் படம்னா என் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு பெங்களூர் தமிழன். பெங்களூரில் வந்து நிறைய பேரோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். நான் நிறைய பேர் தெரியவே தெரியாது. ஆக்சுவலி பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க, which is almost the 30% 40% of the population. So அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணோம், நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது. ஸோ எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கேட்கலாங்கண்ணா. அட்லீஸ்ட் ஓரளவுக்கு I try to answer. Yes sir. Sir, நான் என்ன தான் பெங்களூர்னு சொன்னாலும் இல்லை, எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான். நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன். மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்தை காமிக்காம காமிக்காம இல்லை, இன்னமும் அதனால தான் அதை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குன்னு காமிச்சிட்டா மேட்ரு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் சார். அதனால தான் லாங்குவேஜுக்கு நான் ஃபர்ஸ்ட்லி சாரி, என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது. நான் பேசி அதை சொதப்ப வேணாம்னு நினைக்கிறேன். அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
சார், இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன sir? Sir director sir இங்கே இங்கே.
Yeah sir. Okay sorry sir. Firstly நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல. இப்போது பெங்களூர்னால் எந்த ஊரில் தமிழ்காரங்க இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும். நம்ம இந்த ஜாதி அந்த ஜாதின்ட்டு. நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன், சரிங்களா? அவங்க ஆப்போசிட் சைட்லேருந்து சொல்கிற ஒரு ஹையர் கேஸ்ட் ஜாதியை சேர்ந்தவன் நினச்சிக்கோங்களேன். நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிச்சதும் இல்லை. ஸோ நான் அங்கேருந்து வரேன். வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூரில் இருக்கும்போது சத்தியமாக அதில் ஒன்றுமே தெரியாது சார். உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிறது அதிகபட்சம் கன்னடா தமிழ் பிரச்சனை தான். அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அங்கேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில் நடந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ஆப்போசிட் சைட்லேருந்து போர்ட்ரே பண்ணும்போது என்ன போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல, கடவுள் இல்லைன்றாங்க, ஏத்திசம் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார். ஸோ அதனால வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போ நான் எந்த கூட்டத்தை நான் சேர்றது இல்லை. ஆனால் பட் நீங்கள் என்ன அப்படி போர்ட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே, நானே வந்து ஒரு படம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன். நான் ஒத்துக்கிறேன், எங்கள் சைடில் இருக்குது தப்பு, நான் ஒத்துக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த மாப்பிள்ளை கேரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவனை ஒரு ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி. ஆனால் நான் சினிமா பண்ணணும்னு சென்னைக்கு வந்திருந்தேன்ல. சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார். எப்படின்னா அவங்க 5 நிமிஷத்தில் வந்து உங்கள் ஜாதி நான் போட்டு வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வரும்போது இல்லை எப்படின்னா போட்டு வாங்கிடுங்க. வாங்க ப்ரோ, எந்த ஊர்? பெங்களூர் ப்ரோ. நான். ஓ பெங்களூரா நீங்கள்? ஓ கர்நாடகா சார். தமிழ் ப்ரோ. நான். தமிழா? ஓ எந்த ஊர்? வேலூரா? நான் குலதெய்வம் அப்படி இப்படின்னு போட்டு 5 நிமிஷத்தில் ஜாதியை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்கிறேன், எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது. நான் பொதுவாக பேசுகிற மாதிரி நான் சினிமா ஆசையில் வந்தவன், நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ண அந்த மைண்ட் செட்டில் வரல. இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பாயிண்ட்டில் கண்டுபிடிச்சிட்டாங்க நினச்சிக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது தெரியுமா, அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீ ஒரு சங்கி, நீ ஒரு RSS, நீ சாமிக்கு நம்பிக்கிறவன்ட்டு. ஸோ அதனால் வந்து எனக்கு இதை எடுத்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் படம் பண்ணுற படம் எல்லாமே வந்து கற்பனையை தவிர நான் என் லைஃப்பில் அனுபவிச்சிருந்தோம், நான் என்ன பண்ணோம், எனக்கு நானாக பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார். அவரோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும், இப்போ சொல்லுமா அப்பா பண்ணி தப்பான்னு கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்லை. ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், பையனை சாவச்சவனுக்கு வந்து குழந்தைய சாவடிக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதோட செகண்ட் என்ன தெரியுங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் Silence is the most powerful ஸ்க்ரீம்னு நம்புறவன் நான், சரிங்களா? இப்போ if in case think சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் வேறு எதுனா ஆயிருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணு சொல்லாமல் அதே குழந்தைய அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ ஓன்னு கொண்டாடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மையான ரிவெஞ்ச். நான் வந்து ஈஸியாக அவங்களெல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாதம் வந்து போயிட்டு ஈஸியாக பண்ணிருக்கலாம். பட் ரியாலிட்டினாவும் அதை பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொன்று என்னன்னா, அவங்க அப்பா எப்படி அந்த குழந்தைய தூக்கி கொண்டாடுறாரோ அதே மாதிரி தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, அந்த காலத்துலேருந்து அது ஏதோ வந்துச்சு, தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க. அதுதான் நான் மீன் பண்ண நினச்சேன் சார்.
சார் நீங்கள் டைரக்டர் சார், நீங்கள் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி கேஸ்ட் பார்க்குறாங்கன்ட்டு, அது முன்னாடிலாம் மறைமுகமாக பார்த்துட்டு இருந்தாங்க.
மேம் சாரி. ஆமாம் சார்.
இப்போது நீங்கள் இந்த படத்தில் அடிக்கடி டைலாக் ஜெய் பீம் ஜெய் பீம் வச்சுருந்தீங்க. ரஞ்சித்தே மேடையிலே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன், ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு மற்றவங்க என் கூட இருந்தால் வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம். அப்போ அவர் ஜாதி பார்க்குறப்ப மற்றவங்களும் ஜாதி பார்க்குறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸாக நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸை வந்து அவங்க என்ன தான் கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன எடுத்தாலுமே வந்து நான் அவங்கள வந்து ஆர்ட்டாக தான் பார்க்குறேன். எனக்கு ரஞ்சித் நான் ஒர்க் ரொம்ப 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 பிடிக்கும். நான் அதனால வந்து இப்போ உண்மையில என்ன கேட்டிங்கன்னா சார்பட்டா பரம்பரை தான் என்னோட most favourite film for all time, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் அந்த மாதிரி பார்க்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால அவர் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்தை போட்டுக்க மாட்டேன். அவர் ஃபிலிமாக நான் ஃபாலோ பண்ணுவேன். பாசிட்டிவாக மோட்டிவாக நிறைய விஷயம் அவர் சொல்கிற லைஃப்பில் அதை கற்றுக்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார். ஏத்திசம் is not எனக்கு அது பாருங்கள் சார். இப்போ வந்து நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், சொல்லாமான்னு தெரில. நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு ஆப்வியஸாக நான் சொன்னல, நான் வந்து ஒரு வேறு கேஸ்ட்லேருந்து வரேன். இங்கேருந்து வந்து எனக்கு இதெல்லாம் தப்புன்னு வந்து இதை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஓ, மாற்ற மாட்டேன், அட்லீஸ்ட் எதுனா ஒரு பாயிண்ட்டுக்குன்னா மாறும்னு நம்புகிறேன். அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும் போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க. நான் இவங்களுக்கு தான் இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணுன்ற மைண்ட் செட்டில் இருந்தேன். நான் படம் போய் காமிக்க போகிறேன். இப்போது ஸ்டார்டிங்கில் சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் மணி இதெல்லாம் இருந்துச்சு. படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஏத்திஸ் மோடில் தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகிட்ட பேருக்கு தெரில, கஷ்டங்கள் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்க எல்லாருமே சாமி நம்பிக்கை தான் எனக்கு வேணுமா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு படத்தை காமிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் போகிறேன். 4 நாள் படத்தை பார்க்கவே இல்லை. அப்புறம் அஞ்சாவது நாள் தான் எனக்கு தெரிய வருது. 4 நாள் நான் பொட்டு வச்சுன்னு போனேன். அஞ்சாவது நாள் பொட்டு வைக்காம போகிறேன், படத்தை பார்க்குறாங்க. இதை நான் யாரும் மீன் பண்ண சொல்ல, ஏன்னா இது போய் பார்க்குறாங்க. ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டரலாக என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே நீ தப்புன்னு சொல்கிற, நான் அதை ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் கடவுளை ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்மளாம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுறோம், அது தப்புன்னு மீன் பண்ணுறது தப்பு. If in case அவங்க அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால், இப்போது கண்டிப்பாக புத்தர் வந்து அவங்க ஒரு ஹியூமன்ன்ற பெர்ஸ்பெக்டிவ் தான் போர்ட்ரே பண்ணுறாங்க. ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே. ஸோ அதை தான் இவங்களும் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் இருந்துச்சு. அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, கடவுள்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது, கடவுள்ன்ற பேரில் தான் அவங்களாம் தான் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார், மிக்ஸ்டாக தான் நம்ம யாரும் இருக்கோம். நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம ஒரு கேஸ்ட்டில் பிறந்திருப்போம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யாரோ கத்தி தூக்கினோ சுற்றுறதோ, நம்ம யாரோ ஹர்ட் பண்ணுறதில்ல. சமூகமாக எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க, கூட்டமாக வந்தால் பிரச்சனை இருக்கும். அதனால வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும், நீ ஒழிச்சா நீ தான் பண்ணணும். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது I don't think so. அது அப்படி தான் சார். ஆனால் அது என்ன நான் சொல்ல முடியாது.
சார், இதில் பெண்கள் புகைப்பிடிக்கிறது கூட ஓகே, நீங்கள் இப்போ காட்டிருக்கிறது பார்த்தா ஆண்கள் துணை இல்லாமல் வாழ முடியும்னு காட்டி, ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம மாப்பிள்ளைங்க அதிக பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. என்ன அதை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே ஜி. எனக்கு அது நான்லாம் கல்யாணம் பண்ணி பண்ணிட்டேன், இருந்தாலும் வருங்கால சந்ததியினருக்காக கேட்குறேன்.
சார் நான் எனக்கே இல்லை சார், எனக்கே என்ன கல்யாணம் ஆகலை சார். ஸோ அதனால வந்து நானும் அந்த மோடில் தான் இருக்கேன். அண்ட் இன்னொன்று வந்து பொண்ணு தேடணும், பொண்ணு பிடிக்கணும், இதெல்லாம் வந்து இந்த ஜாதி இருக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா எல்லாமே ஒரு காலத்தில் ஈஸியாக இருந்துச்சு. ஏ நம்ம ஜாதி பையனாவா பார்த்து முச்சு விடு, மாமா பையனா இப்படி இப்படின்ட்டு. ஆனால் இப்போ அது இல்லை, நிறைய இடத்துல ஒடியும் போதில் பசங்க எஃபர்ட் போடணுமாங்க சார். பொண்ணுங்க வந்து கடவுள் சார், கடவுளை பார்க்க திருப்பதி வரைக்கும் மலை ஏறுறீங்கல்ல, அந்த மாதிரி எஃபர்ட் போட்டு ஒரு பொண்ணு வேணா பிடிங்க, அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சிச்சு.
அப்புறம் படத்தில் அடிக்கடி தலையாட்டி பொம்மை காட்டுறீங்களே, என்ன சார் காரணம்?
ஆமாம் சார், தலையாட்டி பொம்மை வந்து சார் இப்போ பொண்ணுங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கல்ச்சரில் மோஸ்ட்லி, நான் தமிழ்நாடு மட்டும் சொல்ல, இந்தியன் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு தலையாட்டி பொம்மை தான். மா இங்கே வானா தலையாட்டணும், போனால் தலையாட்டணும், அவங்க என்னத்த பண்ணாலும் தலையாட்டணுன்ற மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அந்த பொண்ணு ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நான் வந்து படத்தை வந்து ஒரு 4 சாப்டர்ஸ் மாதிரி சொல்லலான்ற மாதிரி பிளானில் இருந்தேன். ஸோ சாப்டர் நிறைய பேர் பண்ணிட்டாங்க. சரி புதுசாக இருந்தால் ட்ரை பண்ணான்றதுக்காக தான் ஃபஸ்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை காமிக்க அவன் ஹாப்பியாக இருக்கான். செகண்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அவன் லைஃப் டார்க் ஆகும், அதுக்கப்புறம் தான் அவளுக்கு பிரச்சனை ஆகும். மூணாவது ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவன் ஆடவே ஆரம்பிப்பான், அப்போ தான் அந்த ஸ்பெர்ம் இன்சர்ட் பண்ணிவான். கடைசியில் வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் அது. அதனால தான் சார் எல்லாமே நடக்குது. ஆக்சுவலி சார் இது நான் ஒரு இது நம்ம இது மட்டும் நான் சொல்லிடுறேன். இது ஆக்சுவலி வந்து நீங்கள் பார்த்தீங்களா, இது ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ்டு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லைங்க சார். இப்போ ரியல் இன்சிடென்ட் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ரியல் இன்சிடென்ட்டில் அந்த கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சார், அது ரொம்ப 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 ஒரு கொடூரமான விஷயம். ஆக்சுவலி படத்தில் வந்து தான் இவர் மட்டும் தான் இருந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன், அந்த பொண்ணு விஷயத்தை நான் காமிக்கல. ஆக்சுவலி ரியல் இன்சிடென்ட் அந்த பொண்ணையும் சேர்த்து கொலை பண்ணிட்டாங்க, 2 பேரும் இறந்துட்டாங்க. 2 பேரும் இறந்து அது வந்து ஒரு ரொம்ப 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 குரூவலான விஷயம். வேணா என்ன ஆச்சுன்னு வேணா நான் சொல்வேன். அவங்க கப்புள்ஸ் ஓடி போய் கல்யாணம் பண்ணினாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு மீட்டிங் அப்போ வந்து அவங்க மீட் பண்ணாங்க. அப்போ அவங்க குடும்பம் அவங்க பார்த்துட்டு வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு எந்த ஊருன்னு சொல்ல, அந்த ஊரில் வந்து அவங்கள வந்து உக்கார வச்சு, அந்த பொண்ணும் பையனை உக்கார வச்சு 2 பேரையும் பூஜை பண்ணி அந்த பொண்ணுக்கு மொட்டாச்சு அவங்கள தூக்கி ஆற்றுல போட்டு, அதனால தான் படத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்றுல போட்ட மாதிரி இருக்கும். பாடி வந்து வேறு ஏதோ ஊரில் கெச்சு 4 நாளுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோவை நான் காமிக்கணும்னு ஆசை. ஆனால் அது ரொம்ப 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 கொடூரமாக இருக்கும் சார். ஆமாம், ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக சார். அதனால தான் படின்றது சார். அது புரியுது. அது நம்ம அம்பேத்கர் சார் சொல்கிற மாதிரி தான், எஜுகேட் ஃபஸ்ட்டு படிக்க வைக்கணும். அதான் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் பாடியும் சேர்ந்து துண்டு துண்டாக வெட்டி தான் எடுத்துன்னு போகணும்னு நினைக்கிறேன். ஆமாம், thank you sir, thank you sir.